தமிழக வெற்றி கழகம் என்னைக்கு Tamilnaadu arasiyal வந்துச்சோ அன்னையில இருந்து பிரச்சனை பூகம்பமா வெடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. சோ இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வெள்ளிக்கிழமை நடத்தின நூல் வெளியீட்டு விழானால நடந்த பிரச்சனைகளை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதனால ஆதவ் அர்ஜுனாவை வந்து அந்த கட்சி வந்து தற்காலிகமா 6 மாசத்துக்கு இடை நீக்கியிருக்காங்க. சோ இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். உலக வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். யூடியூப் தளத்தினூடாக நான் உங்கள் ஜனா. கடந்த வெள்ளிக்கிழமை தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் Vijay வந்து ஒரு நூல் வெளியிடுறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு தொனிப்பொருளை தான் அந்த நூலை வந்து வெளியிடுறாரு. இந்த நூலை வந்து ரிட்டையர்ட் ஜட்ஜ் நம்ம நீதிபதி சந்துரு அவர் கையில தான் கொடுக்குறாரு. சோ நூல் வெளியிட்டு முடிஞ்சதுக்கு பிறகு நம்மளுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவை பேசுறதுக்கு மேடைக்கு அழைக்கிறாங்க. அது வரைக்கும் நார்மலா போய்கிட்டு இருந்த அந்த கூட்டம் இவருடைய ஸ்பீச்சுக்கு பிறகு ரொம்ப பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகுனுச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சோ திமுகவை பத்தி எது பேசினாலுமே அது சர்ச்சைக்குரியதா தான் இருக்கும். ஆனா அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்க ஆதவ் அர்ஜுனாவே அந்த மேடை பேச்சுல அப்படி ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகுவார்னு யாருமே எதிர்பார்க்கல. Aadhav arjuna பேச ஆரம்பிக்கிறாரு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து பிறப்பால அரசியல் வந்து உருவாக கூடாது, தலைவர்கள் தலைமுறை தலைமுறையா இந்த வம்சாவளியில வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்க இந்த பிறப்பால உருவாகிற அரசியலுக்கு ஒரு முற்றுகையிடணும், இது இதோட முடியணும் அப்படின்னு சொல்லி டிரெக்டா திமுக சொல்லியிருக்காருன்னா பாருங்களேன். ஏன்னா திமுக அப்படின்னு சொல்லிட்டு கட்சியோட பேரை சொல்லலைன்னா கூட அங்க குடும்ப அரசியல் இருக்குங்கிறது தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம் தான். அதை தெளிவா சொல்லியிருக்காரு. பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னுக்கு மேடையில வச்சே சொல்லியிருக்காரு. இது பயங்கரமா விமர்சனத்துக்கு உள்ளாகுச்சு. அது மட்டும் இல்ல, வர 2026ஆம் ஆண்டு தமிழக மக்கள் எதிர்பார்க்கிற மாற்றம் வந்து நிகழும், புதிய தலைவர் உருவாகுவாரு அப்படி எல்லாம் டிரெக்டாவே சொல்லியிருக்காருன்னா பாருங்களேன். இது ரொம்ப தமிழக விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட Thalaivar thirumavalavan வந்து ரொம்ப சிந்திக்க வச்சிருக்குது இந்த பேச்சு. இதுக்கு பிறகு அந்த கட்சி வந்து ஒரு பெரிய பாரதூரமான முடிவு ஒண்ணு எடுக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. நினைச்ச மாதிரி நேத்து ஊடகத்துறையினர் கேட்ட கேள்விக்கு Thirumavalavan என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, எனக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் Aadhav arjuna வந்து அந்த மீட்டிங்க்கு போனாரு. ஏன்னா Tamilnaadu மக்களுக்கு ஒரு நன்மை செய்யக்கூடிய எந்த கட்சிகள் வந்தாலும் நாங்க அதை வரவேற்போம். சோ அந்த கட்சிகளுக்கு எங்களோட ஆதரவும் இருக்கும். நாங்க நல்லது செய்யறதுக்காகத்தான் வந்தோம். எங்க கட்சியும் தமிழக மக்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமா தான் இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில சொன்னாரு. எங்க கட்சியோட தமிழக வெற்றி கழகம் வந்து இணைஞ்சாலும் நாங்க அவங்களையும் சேர்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா எனக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு போனவரு மேடையில எப்படி பேசுவாருன்னு நாங்க எதிர்பார்க்கல அப்படிங்கறது தான் அவருடைய பேச்சோட சாராம்சமா இருந்துச்சு. இதுக்கு பிறகு அந்த கட்சியால ஒரு பெரிய ஒரு முடிவு ஒண்ணு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டே இருந்தோம். சோ நான் நேத்து சூரா Aadhav arjuna வந்து அந்த பதவியில இருந்து முற்றுமுழுதா அந்த கட்சியில இருந்தே தூக்கிடுவாங்க, அடிப்படை உறுப்பினர் பதவி கூட இருக்காது அப்படின்னு தான் நினைச்சது. ஆனா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட கட்சியோட ஒழுக்க நடவடிக்கைகளை மீறி Aadhav arjuna செயற்பட்டிருக்காரு. அதனால 6 மாத காலத்துக்கு அவர் சஸ்பெண்ட் செய்யறோம், கட்சியில இருந்து தூக்கி ஓரமா வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தியோகபூர்வமா ஒரு அறிவித்தல் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அந்த மேடையில Aadhav arjuna பேசின பேச்சு டிரெக்டா Thimuka வந்து தாக்கி இருக்கு அப்படிங்கிறது நல்லாவே விளங்குது. அப்ப திமுகவோட கூட்டணி வச்சிருக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. சோ இவங்க கட்டாயம் அதண்ட Thalaivar thirumavalavan ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு இருந்தாரு. அதனால டிரெக்டாவே ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஒரு 6 மாசத்துக்கு அவரை சஸ்பெண்ட் செய்யறோம் அப்படின்ட்டு அது சம்பந்தமான ஒரு நோட்டீஸ் ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க அந்த கட்சி சார்புல. அந்த திரையில காட்டுறேன் பாருங்க. இதுதான் ஆதவ அர்ஜுனாவை நீக்கிறதுக்கான அறிவித்தலா இருந்துச்சு. இந்த மாதிரி 6 மாசத்துக்கு Aadhav arjuna வை அந்த கட்சியில இருந்து இடைநீக்கம் செஞ்சுட்டாங்க. இனி Aadhav arjuna என்ன செய்வார்னு எல்லாருக்குமே தெரியும். 6 மாத காலம் முடிஞ்சதுக்கு பிறகு திரும்பியும் Aadhav arjuna விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட போயிட்டு இணைஞ்சு தொடர்ந்து பயணிப்பாரு அப்படிங்கிறது வந்து நடக்காத ஒரு காரியம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தமிழக மக்கள் இது போன்ற நிறைய அரசியல்வாதிகளை பார்த்துட்டாங்க. இதனால இப்ப என்ன செய்வாருன்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட போயிட்டு Aadhav arjuna இணைஞ்சுக்குவாரு. இதுதான் நடக்க போகுது. ஏன்னா கடந்த ஒரு வார காலமா, ஏன் நேத்து கூட எத்தனையோ அரசியல்வாதிகள் தமிழக வெற்றி கழகத்தோட போயிட்டு இணைஞ்சிருக்காங்க. சோ இந்த மாற்றம் தான் இப்ப நடக்கும். இதே மாற்றம் 2026லயும் நடக்க போகுது. Aadhav arjuna மேடையில சொன்ன மாதிரி புதிதா ஒரு தலைவரை வந்து தமிழக மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அது 2026ல கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி டிரெக்டா சொல்லியிருக்காரு. பெரும்பாலும் இப்ப எடுக்கிற சர்வே படி பார்த்தோம்னு சொன்னா தமிழக வெற்றி கழகம் வந்து நல்ல முன்னணியில இருக்குது. அதே போன்று 2026ல ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் இருக்கிறாங்க. இருந்தாலும் உதயநிதி Stalin உம் முதல்வர் மு க Stalin உம் அதை அவ்வளவு இலகுவா விட்டுற மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து மக்களுக்கு செஞ்சிருக்க சேவைகளும் இப்பயும் மக்களுக்கான நலத்திட்டங்கள் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சோ 2026ஆம் ஆண்டு நடக்க போற முதல்வருக்கான போட்டியில கடுமையான போட்டியா இருக்கும். சோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னைக்கு இந்த தகவலை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு மீண்டும் இன்னும் ஒரு தகவல் பதிவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜனா.